அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு கற்று தரும் கிறிஸ்மஸ், கிறிஸ்மஸ் that teaches, இதை பற்றி ஒரு தியானத்தை உங்களோடு நான் செய்ய விரும்புகிறேன். கிறிஸ்மஸ் சமயத்தில் நாம் பலரை பற்றி படிக்கின்றோம், அறிந்திருக்கிறோம். கடவுளாகிய கர்த்தர் அவர் நமக்கு கிறிஸ்மஸ் சமயத்தில் கிறிஸ்மஸ் மூலமாக கற்றுக் கொடுக்கிற ஒரு அருமையான வாழ்க்கை பாடம் என்னவென்றால், அடுத்தவருக்காக அக்கறைப்பட வேண்டும். தாழ்ந்திருந்தாலும் கூட தாழ்ந்தவர்களை வாழ வைப்பதற்காக நாம் அடுத்தவரை பற்றி நினைக்க வேண்டும். அந்த தாழ்ந்த நிலையிலிருந்து அவர்களை தூக்கி விடுவதற்காக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். தாழ்ந்திருக்கிறவர்களிடத்தில் அவரை வெறுக்காமல் அவர் மீது அன்பு கூற வேண்டும் என்பதை கடவுளாகிய கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். கடவுளாகிய கர்த்தர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் அழியாத நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பி அடுத்தவர் மீது அக்கறை காட்டி, அடுத்தவர் மீது அன்பு செலுத்தி, அடுத்தவர் தாழ்ந்திருந்தாலும் அவரை வெறுக்காமல் அவர்களுக்காக, அவருடைய வாழ்வுக்காக தன்னுடைய மகனை கொடுத்ததைப் போல நீங்களும் நானும் கூட நம்முடைய கடவுளாகிய கர்த்தரை போன்று அடுத்தவருக்காக அக்கறைப்படுவோம், அடுத்தவர் மீது அன்பு செலுத்துவோம். தாழ்ந்திருக்கிறவர்களை உயர்த்தி அவர்களை தூக்கி விடுவதற்கு நம்மால் இயன்றதை கடவுளாகிய கர்த்தரை போன்று செய்வோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தம்முடைய தந்தையாகிய கடவுளாகிய கர்த்தரோடு இருந்தார். அப்படி கர்த்தரோடு இருந்த அவர் இந்த உலகத்துக்கு, இந்த உலக மக்களை மீட்பதற்காக வருகிறார். அப்படி வரும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளோடு இருந்தும் கடவுளுக்கு சமமாக இருந்தும் அதை ஒரு பெரிய பொருட்டாக எண்ணாமல் தம்மைத்தாமே தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து பாவ மனித சாயலிலே இந்த உலகத்துக்கு வருகிறார். அவர் பிறந்தது ஒரு பெரிய மாளிகையிலே அல்ல, சாதாரண ஒரு மாட்டுக்கொட்டில்.
இப்படி ஆண்டவர் கிறிஸ்மஸ் சமயத்தில் இந்த உலகத்திற்கு வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், எளிமையாக எளிமையாக உயர்ந்த நிலையிலே இருந்தாலும் அதை மறந்து, ஒருபோதும் ஆண்டவர் நான் உயர்ந்த நிலையிலே இருந்தேனே, இப்படி தாழ்ந்த நிலைக்கு நான் ஏன் போக வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. தன்னை தாழ்த்தி கொண்டு தாழ்மையை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்துக்கு வந்தார். எனவே நீங்களும் நானும் கூட நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை சிந்திக்கும் போது இயேசு கிறிஸ்து தம்முடைய பிறப்பின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற அந்த தாழ்மையை நம்முடைய வாழ்க்கை பாடமாக ஏற்றுக்கொள்வோம். தாழ்மை என்பது அது ஒரு பலவீனம் அல்ல. Humbleness is not weakness. தாழ்மையாய் நாம் நடக்கும்போதும், தாழ்மையாய் நாம் பேசும்போதும், தாழ்மையாய் காரியங்களை செய்யும் போதும் அது மற்றவர்களால் விரும்பப்படும். கடவுளாகிய ஆண்டவரும் கூட பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்குத்தான் கிருபை அளிக்கிறார். எனவே தாழ்மையை கிறிஸ்மஸ் மூலமாக ஒரு வாழ்க்கை பாடமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுப்பதை நம்முடைய வாழ்க்கை பாடமாக நாம் ஏற்றுக்கொள்வோம். அதே போன்று தேவதூதருடைய பணியை நாம் பார்ப்போம் என்றால் அதுவும் கூட உண்மையாகவே பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. தேவதூதர் இந்த கிறிஸ்மஸ் சமயத்தில் மிகவும் வேகமாக செயல்படக்கூடிய ஒருவராக இருந்தார். மரியாளிடத்திலே சென்று இயேசுவின் பிறப்பை பற்றி சொல்கிறார். கன்னி பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் ஒரு மகனை பெற்றெடுக்க வேண்டும், ஒரு மீட்பரை பெற்றெடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். நீண்ட நேரம் உரையாடல். மரியாள் எவ்வளவோ சொல்லியும் கூட தடுத்தும் கூட தேவதூதன் அவரை விட்டு விலகவில்லை. மரியாள் ஒத்துக்கொண்ட பின்னதாகத்தான் தேவதூதன் அங்கிருந்து வருகிறார். அதே போன்று நீதிமானாக இருந்து திருமணத்திற்கு முன்னதாகவே கருவுற்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்வதா என்று சொல்லி ரகசியமாக மரியாளை தள்ளிவிட நினைத்த யோசேப்புக்கு கனவிலே தேவதூதன் தோன்றி தேவ சித்தத்தை அவருக்கு வெளிப்படுத்தி அவரை ஒத்துக்கொள்ளும்படியாக செய்கிறார்.
ஆட்டு இடையர்கள் வயல்வெளியிலே இருக்கும்போது தேவதூதன் அங்கே சென்று அந்த ஆட்டு இடையர்களுக்கு முதல் முதல் இந்த உலகத்திலே உலக மக்களுக்கு கிறிஸ்து பிறப்பின் செய்தியை சொன்னவர் தேவதூதன். எனவே இந்த தேவதூதனுடைய பணி பாராட்டப்பட வேண்டிய சிறப்புக்குரிய ஒன்று. அது மட்டுமல்ல, தேவதூதன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம், ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்று ஏற்றுக்கொண்டால் அந்த காரியத்தை துவங்கி அது முடியும் வரை செய்ய வேண்டும். கால் பகுதியிலே விடுவது, பாதியிலே விடுவது என்பது அது பொருந்தாது, சரியில்லை. எனவே தேவதூதன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற எந்த செயலையும் நாம் துவங்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது அடுத்தவருக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மிக ஆர்வத்தோடும் விருப்பத்தோடும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டதை நிறைவு வரைக்குமாக செய்து முடிக்க வேண்டும் என்ற பாடத்தை, வாழ்க்கை பாடத்தை தேவதூதன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். மரியாள் கன்னி பெண்ணாக இருக்கிறார். எந்த பெண்ணும் ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு காரியம், கன்னியாக இருக்கும்போதே கர்ப்பமாக ஆவது, ஒரு மகனை பெறுவது இயலாத ஒன்று. மரியாள் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார், தேவதூதன் விடவில்லை. கடைசியிலே மரியாள் தேவதூதனுடைய அந்த விருப்பத்திற்கு, கடவுளுடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்படைக்கிறார். இங்கே மரியாள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு பாடம், மரியாள் தன்னை மறக்கிறார், தன்னுடைய சுயத்தை மறக்கிறார், தன்னுடைய தனி மனிதனுடைய அந்த நிலையை அவர் மறந்து உலக மக்களுக்கு ஒரு மீட்பர் அது கிடைக்க வேண்டும் என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்து மரியாள் சுயத்தை மறந்து பொது நலத்தை, பொதுமையை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு அந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். இந்த உலகத்திலே வாழ்கின்ற நாம் பிறர்க்காக ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்றால் நம்மை அந்த காரியம் எவ்வளவுதான் பாதித்தாலும் அதை குறித்து யோசிக்காமல், நம்மை பற்றி யோசிக்காமல், நம்முடைய நிலைமை பரிதாபமாக ஆகிவிடுமே என்று அப்படி யோசிக்காமல் அடுத்தவருக்காக அர்ப்பணித்து வாழ வேண்டும். அடுத்தவருடைய வாழ்வுக்காக, முன்னேற்றத்திற்காக, அடுத்தவர் ஒரு மீட்பரை பெற்றுக்கொள்வதற்காக நாம் பொதுமையை விரும்ப வேண்டும் என்ற அந்த அருமையான பாடத்தை மரியாள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதே போன்று யோசேப்பு ஒரு வாலிபன், வாலிபத்துக்குரிய அந்த எண்ணம், அந்த ஆர்வம் அவரிடத்தில் இருந்தது.
ஆனால் தேவதூதன் வந்து கனவிலே தோன்றி, நீ மரியாளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மரியாள் கர்ப்பமாக இருப்பது பரிசுத்த ஆவியினாலே என்று சொல்லி அவருக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும், இயேசு என்றால் மீட்பர். எல்லாவற்றையும் அறிந்த யோசேப்பு தன்னுடைய வாலிபத்துக்குரிய சிந்தையை மறக்கிறார். மறந்து திருமணத்துக்கு முன்னதாகவே கருவுற்றிருக்கிற மரியாளை தன்னுடைய மனைவியாக தேவதூதன் சொன்னபடி ஏற்றுக்கொள்கிறார். யோசேப்புக்கு இருந்த அந்த பெருந்தன்மையை பாருங்கள், எவ்வளவு பெரிய பெருந்தன்மை. இந்த உலக மக்கள் ஒரு மீட்பரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னை மறக்கிறார், தன்னுடைய வாலிப சிந்தனையை மறக்கிறார். ஊர் உலகம் இப்படி சொல்லுமே எல்லாவற்றையும் மறந்து ஒரு பெருந்தன்மையோடு இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை நாம் கொண்டாடுவதற்கு யோசேப்பு உதவியாக இருந்தார். அதே போன்று நாம் மேய்ப்பர்களுடைய நிலைமையை பார்க்கிறோம். தேவதூதன் வந்து சொல்கிறார். அப்படி சொல்லும்போது இரவு நேரம், அது காட்டு பகுதி. எனவே இந்த காட்டு பகுதியிலே இந்த இரவு நேரத்திலே நாம் சென்றால் கொடிய விலங்குகளுக்கு ஒரு வேளை பலியாகிவிடுவோமோ என்று சொல்லி இடையர்கள் அச்சப்பட்டு சரி பார்க்கலாம் விடியட்டும் என்று சொல்லி அப்படி தள்ளி போடவே இல்லை. இரவோடு இரவாக என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எது வந்தாலும் பரவாயில்லை, தேவதூதன் சொன்ன அந்த செய்தியை, மீட்பரை நாம் கண்டிப்பாக போய் காண வேண்டும் என்று இரவோடு இரவாக வருகிறார்கள். கேட்ட செய்தியை உடனடியாக செயல்படுத்தி காட்டுகின்ற அற்புதமான பண்பு. அது மட்டுமல்ல, அங்கே இடையர்கள் வந்து இயேசுவை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு அவர்கள் வாயை மூடிக்கொண்டு திரும்ப தங்களுடைய இடத்திற்கு போகவில்லை. தாங்கள் யாரையெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களிடத்திலெல்லாம் மீட்பருடைய பிறப்பை, இயேசுவினுடைய பிறப்பை சொல்லிக்கொண்டே போகிறார்கள், துதித்து கொண்டே போகிறார்கள். மேய்ப்பருடைய செய்தியை கேட்ட மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். இங்கே தேவதூதர்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு இணங்கி இந்த மேய்ப்பர்கள் செய்த இந்த அருமையான செயல், உடனடியாக சென்றார்கள், கண்டார்கள், கண்டதை மற்றவர்களுக்கு சொன்னார்கள். இது தேவதூதனுடைய வார்த்தைக்கு இணங்கி மேய்ப்பர்கள் சொன்னதை நாம் நினைக்கும் போது, மேய்ப்பர்கள் நமக்கு இயேசுவை காண வேண்டும், இயேசுவை கண்டால்தான் மற்றவர்களிடத்திலே சொல்ல முடியும் என்ற அந்த அருமையான செய்தியை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள்.
அதே போன்று கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள், அந்த சாஸ்திரிகள் எவ்வளவு தூரத்திலிருந்து வந்தார்கள் என்று தெரியாது. நிச்சயமாக தூரத்திலிருந்து தான் வந்திருப்பார்கள். இன்றைக்கு இருப்பதைப் போல சாலை வசதி, எந்த விதமான வாகன வசதி எதுவும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் விண்ணிலே தோன்றிய ஒரு நட்சத்திரத்தை பார்த்து அந்த நட்சத்திரத்தினுடைய பயணத்திலே இவர்களும் சேர்ந்து கொண்டு இயேசு இருக்கிற இடத்திற்கு வந்தார்கள். பொதுவாக வசதியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை, வாகனமும் இல்லை. இப்படிப்பட்ட காலத்திலே இந்த நட்சத்திரம் தோன்றி நமக்கு என்ன பிரயோஜனம் என்று சொல்லி அவர்கள் பார்த்துவிட்டு அதை குறித்து நினைக்காமல் போகவில்லை. பார்த்ததை கண்டதை காண வேண்டும், இந்த நட்சத்திரம் சொல்லுகின்ற அந்த ராஜ குழந்தையை காண வேண்டும் என்று சொல்லி புறப்பட்டு வருகிறார்கள். எத்தனை இடர்பாடுகள் யோசித்து பார்க்கலாம். எல்லாவற்றையும் கடந்து இயேசுவை கண்டார்கள், பணிந்து கொண்டார்கள், காணிக்கையை கொடுத்தார்கள் என்று சொல்லி நாம் அறிகின்றோம். அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், இயேசுவை காண்பதிலே உங்களுக்கு தடைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் பொருட்டாக நீங்கள் நினைக்காதீர்கள். நீங்கள் இயேசுவை காண வேண்டாம். அப்படிப்பட்ட உறுதியோடு நீங்கள் இருந்தால் நாங்கள் இயேசுவை கண்டதைப் போல நீங்களும் காணலாம். இயேசுவை காண்பதற்காக நாங்கள் சென்ற போது, புறப்பட்ட போது பார்ப்போமா என்ற ஐயப்பாடோடு நாங்கள் புறப்படவில்லை. நிச்சயமாய் பார்ப்போம் என்ற அந்த உறுதியோடு நாங்கள் புறப்பட்டோம். ஆகையினாலே தான் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆளுக்கு ஒரு காணிக்கை எடுத்து சென்றோம். அப்படி என்றால் நாங்கள் இயேசுவை நிச்சயம் காண்போம், காணிக்கையை கொடுப்போம் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் சென்றோம். எனவே நீங்களும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் இயேசுவை காண்போம் என்ற அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு வாழ்ங்கள். நம்பிக்கை தான் நமக்கு வாழ்க்கையில் பலமாக இருக்கும். நம்பிக்கை தான் நாம் வாழ்க்கையில நினைக்கிறதை செயல்படுத்தி காட்ட நமக்கு உதவியாக இருக்கும். எனவே நம்பிக்கையோடு எங்களை போன்று நீங்களும் இந்த உலக வாழ்க்கையை வாழுங்கள். இயேசுவை காண துடிப்பாய் நீங்கள் செயல்பட்டு இயேசுவை காண, இயேசுவை கண்டு மகிழ நீங்கள் முடிவு செய்யுங்கள்.
அடுத்ததாக இந்த நட்சத்திரம், உலகத்திலே விண்ணகத்திலே ஏராளமான கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள். அவைகளை இன்னும் யாரும் நிறைவாக எண்ணி சொல்லவில்லை. அவ்வளவு பெரிய அந்த விண்வெளியிலே ஏராளமான நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த ஒரு நட்சத்திரம் அது மூவிங் ஸ்டார் என்று சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லலாம். அது என்ன செய்கிறது? அது ஒரே இடத்துல நிற்காமல் அது கடந்து போகிற ஒரு நட்சத்திரமாக இருந்தது. யோசித்தேன், இந்த நட்சத்திரம் வானிலே தோன்றினது உண்மை, தோன்றி மறைந்து விடவில்லை அல்லது அதே இடத்திலே நின்று விடவில்லை. அது செய்கின்ற பணியை பாருங்கள். இயேசு பிறந்த அந்த இடத்திற்கு போகிற வரைக்குமாக அந்த கிழக்கு நாட்டு சாஸ்திரிகளை அது வழி நடத்தினது. இயேசு இருந்த அந்த வீட்டிற்கு மேலே அந்த நட்சத்திரம் நின்றது. அதை வைத்து அந்த வானசாஸ்திரிகள் இதுதான் இயேசு பிறந்த இடம் என்று சொல்லி அங்கே உள்ளே சென்று ஆண்டவரை கண்டு பணிந்து தங்களுடைய காணிக்கைகளை படைத்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே நட்சத்திரம் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு காரியம். நட்சத்திரத்துக்கு நம்மை போன்ற உயிர் இல்லை, நட்சத்திரம் நம்மை போன்று பேசாது. இருந்தாலும் அது செய்கின்ற பணியை பாருங்கள். ஒரு செயலை மிக நேர்த்தியாய் அது செய்து முடிக்க அந்த கிழக்கு நாட்டு சாஸ்திரிகள் துவங்கின பயணத்தை இனிதாய் முடிக்க அது உதவினது. எனவே கிறிஸ்மஸ் பண்டிகையை நாம் பார்க்கும்போது நாம் பலரை பார்க்கிறோம், பல காரியங்களை பார்க்கிறோம். எல்லாம் நமக்கு பாடங்களை சொல்லி கொடுக்கிற ஒரு காரியம். எனவே கிறிஸ்மஸ் பண்டிகையை நாம் கொண்டாடலாம், கோலாகலமாக கொண்டாடலாம், புதிய ஆடை அணியலாம், புதிய உணவு உண்ணலாம், பலவிதமான டெக்கரேஷன் செய்யலாம், எல்லாம் சரி. ஆனால் அதே நேரத்தில் கிறிஸ்மஸ் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற அந்த பாடத்தையும் நாம் ஏற்றுக்கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கை பாடமாக்கி இனி அப்படிப்பட்ட நிலையிலே நாம் வாழ்ந்து காட்டுவோம். கிறிஸ்மஸ் கற்றுத்தருகிறது, நாம் கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.